புதுச்சேரியில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திராவிட முன்னேற்றக் கழகம் கலை இலக்கிய பகுத்தறிவு அணி அமைப்பாளர் சங்கர் என்கிற சிவசங்கரன் தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் காலை பத்து மணி அளவில் அரியாங்குப்பம் பைபாஸ் சாலை நான்கு மணி சந்திப்பில் தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி அமைப்பாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் புதுவை மாநில திராவிட முன்னேற்றக் கழகம் கலை இலக்கிய பகுத்தறிவு அணி அமைப்பாளர் சங்கர் என்கிற சிவசங்கரன் அவர்கள் ஏற்பாட்டில் வான வேடிக்கைகளுடன் ஐநூறு பேருக்கு இனிப்புகள் வழங்கி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே வேலன், பொறியாளர் அணி அமைப்பாளர் அருண்குமார், மாநில அணிகளின் துணை அமைப்பாளர்கள் தியாகராஜன், நாகூர் மீரா, ஜெயபால், மதிவாணன், ஜபருல்லா பாலபாரதி, வெங்கடேசன், லியாகத் அலி, தொகுதி துணை செயலாளர் சிலம்பு செல்வன், கிளை கழக செயலாளர்கள் அஜிஸ் பாஷா, சக்திவேல், சேகர், அருள், தொகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அண்ணாமலை, மாணவர் அணி துணை அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன், பாஸ்கர், ஜோதி, வேல்முருகன், குமார், மணிகண்டன், லெனின், ஸ்டீபன், ஆனஸ்ராஜ், அண்ணாமலை, கிரி மற்றும் கழக உடன்பிறப்புகளும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.